Welcome to Face Master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பாஜகவில் மொத்த கட்சியையும் பார்த்தீங்கன்னா இணைச்சார் சரத்குமார். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டிடி தினகரன் அப்படியே இணைக்க போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ ஜூன் 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் அண்ணாமலை போய் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் வீட்டில் சந்திப்பு நடத்தினதாக சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் பரவலாக பேசப்படுது. 5 மணி நேரம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளை பார்த்தீங்கன்னா டிடி தினகரனோட பார்த்தீங்கன்னா பாஜக ஈடுபட்டிருக்கதா சொல்கிறாங்க. மொத்த கட்சியும் பார்த்தீங்கன்னா இணைக்கிற வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இது பரவலாக டிடிவி தினகரன் தரப்புலேருந்து எந்த ஒரு இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா மறுக்கவும் இல்லை, ஸோ ஏற்கவும் இல்லை. அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுவுமே பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அதிகாரப்பூர்வமாக வெளியாகல. பட் இப்போ சரத்குமார் இணைச்சிருக்கால டிடி தினகரனுக்கும் வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா, ஸோ மத்தியில் பாஜக இருக்காங்க. ஆனால் அடிமட்ட தொண்டர்கள்ட்ட அமமுக சேர்ந்தவங்கள்ட்ட கேட்கும்போது அப்படி வாய்ப்பு இல்லைங்க, அமமுக தொடர்ந்து இயங்குங்க. ஒரு வேளை பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணைந்த அதிமுக உருவாகும் போது டிடிவி தினகரன் கட்சியை கலைச்சிட்டு அப்படியே வந்து அதிமுகவில் போவார் தவிர்த்து பாஜகவில் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் வந்து அடிமட்ட தொண்டர்கள் சொல்கிறாங்க. ஸோ அது இன்னும் கொஞ்சம் நாள் தெரிஞ்சுன்ற மாதிரி பேச்சுக்கள் அடிபடுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.